Hi, happy Deepavali. தீபாவளினாலே ஒரே கொண்டாட்டம் தான். காலையில் எண்ணெய் குளியல், அப்புறம் ஸ்வீட்ஸ் அது இதுன்னு வாங்கி மக்கள் என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறது, ஹோம் செட் ஸ்வீட்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நல்லா பேசி என்ஜாய் பண்ணுறது, அப்படி இதெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பட்டாசு வெடித்து நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் ஒரு குரூப் ஆஃப் மக்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளை தான் நம்ம வெறித்தனமான ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் புரியறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் இருக்காங்கன்னா அந்த நடிகர் எந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுறாரோ அதே அந்த படத்தில் எந்த ஹேர் ஸ்டைல் வருதோ அந்த ஹேர் ஸ்டைலே வெட்டிக்கிறாங்க. அவரை மாதிரியே நடந்துக்கிறாங்க. அதாவது அவர் என்ன பேசினாலும் அதையே திருப்பி இவங்களும் பேசுகிறாங்க. ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறாங்க. அதில் நிறைய செலவுகள், இந்த பாலாபிஷேகம், first day first show tickets, இது எல்லாமே இந்த ரசிகர் மன்றங்கள் மூலமாக தான் நடக்குது. இதில் அவங்களோட நேரத்தை பெரும்பாலான நேரத்தை செலவழிக்கிறாங்க. அப்புறம் ஈவினிங் ஆனால் இந்த குரூப் ஆஃப் பீப்புள் ஒன்றா சேர்ந்து என்ஜாய் பண்ணுறது. ஸோ முதல் போட்டு எடுக்கக்கூடிய இந்த தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், தியேட்டர் ஓனர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த படம் வந்த உடனே அந்த படத்தோட கலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த பிஸ்னஸ் கண்ணோட்டம் அவங்களுக்கு தான் இருக்கும். பட் நம்ம மாணவர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதில் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. பட் அவங்க அந்த நடிகர் நடிச்சிட்டாருங்கிற காரணத்துக்காக அவங்க அதை தன்னோட படம் மாதிரி ரொம்ப ஆசையோடு பார்க்குறாங்க. அதை வெற்றி அடையணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சினிமாவும் பெண்மையும் நம்ம மாணவர்களையும் ஸ்டூடெண்ட்ஸையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் எப்படி அந்த பெண்களை காண்பிக்கிறாங்களோ அதையே நிஜத்துலேயே எடுத்துக்கிறாங்க. ஸோ சினிமாவில் இப்போது சாதாரணமாக ஒரு பாட்டில் வந்து இந்த தொப்புளில் பம்பரம் விடுறது அது இதுன்னு ஏதாவது ஒரு காமெடியான விஷயங்களை செய்கிறாங்கன்னா, ஸோ அவங்க அந்த பெண்களை குறித்த பார்வை கொஞ்சம் டவுன் பண்ணி தான் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது இதே கண்ணோட்டம் தான் மாணவர்களிடையே வருது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காதல். 90% படங்கள் இன்றைக்கி எடுக்கக்கூடிய படங்கள் காதலை சுற்றியே இருக்குதுங்கும்போது மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, காதல் தான் வாழ்க்கை, காதலை சுற்றி தான் இந்த உலகமே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் யூஸ்வலாக இந்த டீனேஜ் பருவத்தில் மாணவர்கள் நினைக்கிறது. பட் படம் எடுக்கிறவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வர்த்தக ரீதியாக தான் படத்தை எடுப்பாங்க. ஏன்னா அவங்க பணத்தை போட்டவங்க அவங்க, முதல்ல போட்டவங்க, முதல் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அவங்க. ஸோ அதுக்குரிய ரிட்டர்ன்ஸ் எடுத்தாகணும்னா அது எப்படி எடுத்தால் அந்த படம் ஓடுமோ அப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பார்வையாளர்களோட உணர்ச்சியையும் சென்டிமெண்ட்ஸையும் தூண்டணுங்கிறதுக்காகவே இந்த காதல்ங்கிற விஷயத்த கன்ஃபார்மாக படத்தில் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அந்த காதல்ங்கிற விஷயம் வந்து எல்லா படத்துலையுமே இருக்குது.
இது வந்து ஒரு ரியாலிட்டியை ஒட்டி எடுக்கக்கூடிய படங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப குறைவு. அப்படிங்கும்போது எல்லாமே இந்த காதலை ஒட்டியே தான் இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சினிமாவும் அரசியலும். இன்றைக்கி நம்மளை ஆளக்கூடிய தலைவர்களையே நம்ம சினிமாவிலேருந்து தான் தேர்ந்தெடுக்கிறோம். இது வந்து நம்ம தமிழக சினிமாவுக்கும் தமிழக அரசியலுக்கும் நல்லாவே பொருந்தும். அதாவது அந்த காலத்தில் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு இது வரைக்கும் நம்மளை ஆண்ட தலைவர்கள் எல்லாருமே சினிமாவிலேருந்து தான் வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு சினிமா நம்மக்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது, தமிழகத்தில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். But at the same time நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வர்த்தக ரீதியாக ஒரு படத்தை எடுக்கிறதுனால அவங்க காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மை அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அது வந்து அதுதான் நிதர்சன உண்மை. நம்ம தமிழனோட வாழ்க்கையோட ஒன்றிணைந்தது சினிமா அப்படிங்கிறது. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆங்கில படத்தில் வந்து வரக்கூடிய ஃபேண்டசி மூவிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, for example Avengers, Spiderman, Superman, Batman அப்படின்னு நிறைய ஆங்கில படங்கள் வருது. இது எல்லாமே பியூர் ஃபேண்டசி. அதாவது நிஜத்தில் இந்த மாதிரி யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை, அவங்க கெட்டவர்களை அழிக்கிற மாதிரி தான் கதை இருக்கும். அந்த மாதிரி நிஜத்தில் இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஃபேண்டசியை தனியாகவும் ரியாலிட்டி மூவிஸை தனியாகவும் எடுக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மாக ஒரு படத்தில் வந்து ஒரு 5 பாட்டு வச்சே ஆகணும். அதில் வந்து ஒரு 2 பாட்டு ஹீரோ ஹீரோயின் சாங் முன்னாடியே வந்துடும். அப்புறம் கடைசியாக ஒரு குத்து பாட்டு வரும். இது வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம மூவிஸில் வருது. பட் நிஜ வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லை லவ்வர்ஸோ போய் டான்ஸ் ஆடுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை அவங்க பின்னாடி ஒரு 10 பேர் டான்ஸ் ஆடுறதை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே கற்பனை, நம்ம இயக்குநர்களோட கற்பனை, ஃபேண்டசி. ஸோ இங்கிலீஷ் சினிமாவோட ஃபேண்டசி வேறு, தமிழ் சினிமாவோட ஃபேண்டசி வேறு. பட் இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றுபடுத்தி தான் பார்க்குறோம். அதாவது ஒரு படத்தில் வந்து ஒரு விஷயம் காட்டப்படுதுன்னா அதை குறித்து நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்மளோட அறிவுன்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு நம்ம ஹீரோவே ஒரு விஷயத்த பண்ணாலும் அது சரியான விஷயமா தப்பான விஷயமா அப்படின்னு யோசிக்கிற வேண்டிய இது கடமை கண்டிப்பாக நம்ம ரசிகர்களாகிய நம்மக்கிட்ட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு பேட்டை படத்தில் கூட ஒரு ரஜினி சார் வந்து ஒரு சீனில் வந்து ஒருத்தர் தங்கச்சி இவன் ஓவராக பேசுகிறான், இன்னும் போட்டலாமா அப்படின்னு கேட்குறாரு. அவன் கூட சும்மா தான் கேட்குறாங்க அப்படின்னு அந்த சீனில் நினச்சேன். பட் பார்த்தா உண்மையிலேயே போய் அவரை வந்து மர்டர் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ இந்த மாதிரி மர்டர் பண்ணுறது, வயலன்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக நம்ம தமிழ் சினிமாவில் ரியாலிட்டியை மீறி ஃபேண்டசியும் மீறி யூஸ் பண்ணும்போது நாம் அதையெல்லாம் கரெக்டான ஆங்கிளில் புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லா படத்துலையுமே வயலன்ஸ் வேண்டான்னு சொல்லக்கூடிய எல்லா படத்துலையுமே 99% வயலன்ஸை காமிச்சு கடைசியாக வந்து திருந்தணும், யாரும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால மக்கள் யாரும் மாறவே போகிறது கிடையாது. மக்கள் ரசிக்கிறது அந்த 99% வயலன்ஸு. முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் ரசிக்கிறது இந்த 99% வயலன்ஸை தானே தவிர அந்த 1% அந்த திருந்துற சீனை எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, சினிமா பார்க்குறது தப்பே கிடையாது. அந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் அந்த சினிமா பார்க்குறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க, நல்லா ஊன்றி ரசித்து பார்க்குறீங்க. பட் உங்களோட அறிவை யூஸ் பண்ணி இது எது தவறு எது தப்பு, நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா? சாத்தியமே கிடையாது. அதனால் அந்த 3 மணி நேரத்தை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துடலாமே தவிர அதுக்கப்புறம் அந்த சினிமாவை ஒட்டி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிறது தான் தப்பு. ஒரு ரசிகர் மன்றம் மூலம் ஒரு சொந்த காசை செலவு பண்ணி அவங்களுக்காக செலவு பண்ணுறதோ இதெல்லாமே தப்பு. எனக்கு எல்லா ரசிகர்களுமே பிடிக்கும், எல்லா படம் நல்ல படங்களும் பிடிக்கும். இது ரசிகர் விஜய் ஆகட்டும், இல்லை அஜித் ஆகட்டும், கமல், சூர்யா, கார்த்தி, யாரை வேணா எடுத்துக்கோங்க. It's not about actors, it is about the movie and how இந்த ஸ்டோரி எப்படி இருக்குது, அதை தான் நான் ரசிக்கிறேனே தவிர I am not bothered about the actors. What I'm bothered about is அந்த 3 hours நல்லா என்ஜாய் பண்ணனா, சின்சியராக என்ஜாய் பண்ணனா அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த சினிமாங்கிறத அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு பொழுதுபோக்காக அவங்க வாழ்க்கையோட ஒரு சின்ன பகுதியாக எடுத்துக்கலாமே தவிர அதையே வாழ்க்கையாக நினச்சி நம்ம வாழ்க்கையை பாதையை திருப்பிக்கும் போது தான் நம்ம பிரச்சனைக்கு உள்ளாக்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள், முக்கியமாக இந்த வீடியோவே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான். ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தயவு செஞ்சு இந்த நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை பாதையை சரியான பாதையில் அமைச்சுக்கணும்னு இந்த தீபாவளி நன்னாளில் உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.